Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். Welcome back to our YouTube channel. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிக்கந்தர் சாவடி தினமணி நகரில் தாங்க இருக்குது. இந்த ஹவுஸ் முற்றிலும் ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இப்போ வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல உங்களுக்கு ஒரு மேசிவான போர்ட்டிகோ வசதி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்காக உங்களுக்கு வந்து ஒரு இரும்பு கேட்டு தாங்க போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய தலைவாசல் கதவு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ நம்மளோட இந்த ஹவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. ஓவராலாக மூணு சென்ட்டில் வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. நல்ல இருபது அடி ரோடு வசதியோட இந்த வீடு சூப்பராக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இது தாங்க நம்மளுடைய ஹால். ஹால் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து நல்ல மேசிவான ஹாலாக கொடுத்துருக்காங்க. அதிலே டிவி யூனிட்லாம் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் அப்படிங்கிறனால உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான லுக் தருது அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. நல்ல ஒரு க்ரீன் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லி மாடுலர் டைப் கிச்சன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கிச்சன் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து தனியாக வந்து பேக் யார்டும் வந்து இருக்குங்க. ஸோ நீங்கள் அந்த ஸ்பேஸையும் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நம்மளோட இந்த கிச்சன் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அண்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து கபர்டு ஒர்க்லேயே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது தாங்க நம்மளுடைய பேக்யார்ட். ஸோ அதில் கூட உங்களுக்கு தனியாக பைப் வசதியெல்லாம் அட்டாச் பண்ணி உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு சூப்பராக வசதியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வென்டிலேஷன் பர்பஸ்க்கு எங்கே திரும்பினாலும் உங்களுக்கு வந்து ஒரு விண்டோ ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது தாங்க நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் எப்படி இருக்குங்கிறத நீங்களே பார்ப்பீங்க. உங்களுக்கு தனியாக வந்து உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டியோட மேலே இருக்கிற பரல் ஃபுல்லாமே உங்களுக்கு கபோர்டு வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி. இதில் வந்து இந்தியன் டைப் வந்து பாத்ரூம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம தினமணி நகர் பக்கத்துலேயே உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. அதாவது என்டர்டைன்மெண்ட்டுக்கு ரேடியன்ஸ் சினிமா, சாய்பாபா கோவில், சிவன் கோவில், அண்ட் உங்களுக்கு வந்து ரேடியோ ஸ்டேஷன் இருக்குது. Schools, colleges, bank, hospitals and department stores வரைக்கும் எல்லாமே பக்கத்துலேயே ஆக்சசபிளாக இருக்குது. அண்ட் இப்போ வாங்க நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுதாங்க நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம் போகிறதுக்கான வழி. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவராலாகவே ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல வென்டிலேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விண்டோ ஃபெசிலிட்டியிலிருந்து எல்லாமே அவங்க வந்து ரொம்ப அற்புதமாக வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கிற இந்த ஹவுஸோட ரேட் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் மட்டும்தாங்க. ஆமாங்க, இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸோட, அதாவது டூ பிஹெச்கே ஹவுஸோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து லட்சம் மட்டும்தான்.
இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியேட்டபிள் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஹரிஓம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதுலேருந்து டேரெக்டாக நீங்கள் வெளியே வந்து மாடிக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கான டெரஸ் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. மறக்காமல் W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜை செக் அவுட் பண்ணி பாருங்கள். நாங்கள் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.